கோபுரா ஞானம் வழங்கும் ஆடி மாத அதிரடி மலிவு விற்பனை ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரை நடைபெறுகின்றது. கெவிலார் ஆலயத்தில் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி கோபுரா ஞானம் விசேட விற்பனை நிலையத்தை அமைக்கின்றார்கள். மாலை ஆறு மணி வரை மாத்திரமே வர்த்தக நிலையங்கள் இயங்கும். டோட்முண்ட் கோபுரா ஞானம். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
என் தமிழ் உறவுகளே வணக்கம்.
ஜேர்மனியில் ஏற்பட்ட ரயில் விபத்தில் ஐம்பது பயணிகள் காயமடைந்திருக்கின்றார்கள். ரயில் ஓட்டுநர் காலமாகியுள்ளார்.
Germany யின் பாடன்-வூர்ட்டம்பர்க் மாநிலத்தின் ஊல்மன்ற பிரதேசத்திலிருந்து ரீட்லிங்கன் என்று சொல்லப்படுகின்ற மாவட்டம் நோக்கி பிரயாணம் செய்த ஒரு ட்ரெயினானது தண்டவாளத்தை விட்டு விலகியதால் விபத்தொன்று ஏற்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக பிஎஃப் என்ற பிரதேசத்தில் இந்த விபத்து நடைபெற்றதாகவும், விபத்து நடைபெற்ற பொழுது இந்த ட்ரெயினில் மொத்தமாக நூறு பேர் பிரயாணம் செய்ததாகவும், இவ்வாறு பிரயாணம் செய்த நூறு பேரில் ஐம்பது பேர் காயமடைந்ததாகவும், இவ்வாறு காயமடைந்த ஐம்பது பேரில் இருபத்தைந்து பேர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இந்த ட்ரெயினை ஓட்டி வந்த ஓட்டுநரானவர் இந்த விபத்தில் இறந்ததாகவும், தற்பொழுது போலீசார் இந்த விபத்து நடைபெற்றதுக்குரிய முக்கிய காரணம் என்ன என்று பற்றி விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
Germany நாட்டின் கூட்டு அரசாங்கம் மீது மக்கள் நம்பிக்கை இழந்து வருகின்றார்கள்.
Germany யின் கூட்டு அரசாங்கத்தின் மீது மக்கள் மீது உள்ள நம்பிக்கையானது படிப்படியாக குறைந்து வருவதாக இன்சான் சொல்லப்படுகின்ற கருத்து கணிப்பு அமைப்பானது வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஐம்பத்தி ஆறு சதவீதமான ஜெர்மன் மக்கள் தற்போதைய அரசின் மீது நம்பிக்கை இழந்துள்ளதாகவும், இதே வேளையில் முப்பத்தி ஒரு சதவீதமான மக்கள் இந்த அரசாங்கத்திற்கு ஆதரவான கருத்தை பிரதிபலிப்பதாகவும் இந்த கருத்து கணிப்பு மையத்தினால் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆரம்ப காலத்தில் இருபத்தி மூன்று சதவீதமான இந்த நம்பிக்கையானது பின்னர் ஒரு கட்டத்தில் முப்பத்தி ஆறு சதவீதமாக உயர்ந்ததாக தெரிய வந்திருக்கின்றது. தற்பொழுது ஆளும் கூட்டு கட்சிக்கு ஆதரவுகள் படிப்படியாக குறைந்து வருவதாகவும், ஒரு த கட்சியானது தேர்தலில் நிற்கும் பொழுது குறிப்பாக ஆளுங்கூட்டு கட்சியின் பிரதான பங்காளி கட்சியான சிடியு சிஎஸ்சி கட்சிக்கு இருபத்தி ஏழு சதவீதமான மக்களை வாக்களிக்கக்கூடிய நிலை உள்ளதாகவும், பிரதான பங்காளி கட்சியான எஸ்பிடி கட்சிக்கு பதினைந்து சதவீதமான மக்கள் தமது வாக்கை அளிப்பார்கள் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. பிரதான அதிதீவிர வலதுசாரி கட்சியான ஏஎஃப்டி கட்சிக்கு மக்களிடையே செல்வாக்குகள் அதிகரித்து வருவதாகவும், இருபத்தி நாலு சதவீதமான மக்கள் இந்த கட்சிக்கு தமது ஆதரவை நல்குவார்கள் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் பசுமை கட்சிக்கு பதினைந்து சதவீதமான மக்கள் தமது ஆதரவை நல்குவார்கள் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. அதாவது தற்பொழுதைய அரசாங்கமானது தனது கடந்த சில நடவடிக்கைகளின் காரணமாக மக்களிடையே செல்வாக்கை இழந்து வருவதாக தெரிய வருகின்றது.
சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் சைபர் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சைபர் ஏழு சைபர் எட்டு சைபர். ஜேர்மனியில் சமூக உதவி பெறுவதில் மோசடிகள் நிகழ்கின்றன.
ஜெர்மன் நாட்டில் சமூக உதவி திணைக்களமிருந்து மோசடியான ரீதியில் சமூக உதவி பணத்தை பெற்றுக் கொள்பவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக பண்டன் மேசிக்க பெட்ரூக் என்று சொல்லப்படுகின்ற குற்றவாளி குழுக்களினால் திட்டமிட்டே இவ்வாறு சமூக உதவி பணத்தில் மோசடி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக கிழக்கு ஐரோப்பிய நாட்டைச் சேர்ந்தவர்கள் இந்த நாட்டிற்கு வந்து பகுதி நேரமாக வேலையை செய்து செய்வதாக காட்டி சமூக உதவி பணத்தை பெற்றுக் கொண்டு வருவதாக தெரிய வந்திருக்கின்றது.
ஜேர்மனியில் ஓய்வூதிய வயதெல்லை எழுபதாக உயர்த்தப்படுவதற்கான ஆலோசனைகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
ஜெர்மனியின் ஓய்வூதியம் பெறுகின்ற வயதை எழுபது வயதாக உயர்த்த வேண்டும் என்று ஜெர்மனியின் பொருளாதார மந்திரியான கத்ரீனா ராஷி அவர்கள் தனது கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதாவது ஓய்வூதியம் பெறுகின்றவருடைய வயதை உயர்த்துவதன் மூலம் ஓய்வூதிய திணைக்களத்துக்கு போதுமான அளவு பங்களிப்பை இவர்களால் மேற்கொள்ள முடியும் என்றும் இவர்கள் பின்னர் தனது வாழ்வின் மூன்றில் ஒரு பகுதியை ஓய்வூதியம் பெற்று வாழக்கூடிய சூழ்நிலை உள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இவரது இந்த கருத்துக்கு எதிராக பலர் தமது எதிர்கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது ஜெர்மன் அரசாங்கமானது எதிர்காலத்தில் குடும்பங்கள் பிள்ளை பெறுவதை ஊக்குவிப்பதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், மேலும் ஐன்வெண்டரும் என்று சொல்லப்படுகின்ற குடியேற்றவாசிகளை இந்த நாட்டில் அனுமதிப்பதன் மூலம் அவர்கள் இந்த நாட்டில் வேலை செய்தால் அவர்களது ஓய்வூதியத்துக்கான பங்களிப்பு அதிகமாக இருக்கும் என்றும் கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். ஒருவருக்கு எழுபது வயது வரை வேலை செய்யுமாறு வேண்டும் பொழுது அவரது உடல் அதற்கு தகுந்த நிலையில் இருக்குமா என்பது கேள்விக்குறி என்றும் சிலர் தமது கருத்தை தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே ஜெர்மன் நாட்டின் ஓய்வூதிய திணைக்களத்திடம் போதுமான அளவு பணம் இல்லாததால் இவ்வையான சில கருத்துக்கள் பல அரசியல்வாதிகளால் ஏற்கனவே முன்வைக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
இனி உலகச் செய்திகள்.
நேற்றைய தினம் ஐரோப்பிய ஒன்றியத்தின் அதிபர் உர்சுலா ஃபொன் டெர் லாயன் அவர்களுக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் இடையே ஸ்காட்லாந்தில் பேச்சுவார்த்தை ஒன்று நடைபெற்றிருந்தது. இந்த பேச்சுவார்த்தையின் பொழுது அமெரிக்கா ஏற்கனவே ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கின்ற பொருட்களுக்கு முப்பது சதவீதமான சுங்க வரியை அறவிடப் போகின்ற என்று மிரட்டியுள்ள நிலை மிரட்டியிருந்த நிலையில் இந்த பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் தற்பொழுது இந்த இரண்டு குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் அமெரிக்காவுக்கும் இடையே இணக்கப்பாடு ஒன்று ஏற்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கின்ற பொருட்களுக்கு அமெரிக்காவானது பதினைந்து சதவீதமான வரியை அறவிடும் என்றும், இதே வேளையில் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளானது அமெரிக்காவிலிருந்து எழுநூற்றி ஐம்பது பில்லியன் யூரோக்கள் பெறுமதியான பொருட்களை இறக்குமதி செய்ய வேண்டும் என்றும் இந்த இணக்கப்பாடில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக எரிபொருட்கள் விடயத்தில் அமெரிக்காவிலிருந்து இந்த எரிபொருட்களை இறக்குமதி செய்வதற்கு ஐரோப்பா கடமைப்பட்டுள்ளதாகவும், இதே வேளையில் ஐரோப்பாவானது மேலதிகமாக அறுநூறு பில்லியன் யூரோக்களை அமெரிக்காவில் முதலீடு செய்ய வேண்டும் என்றும் இந்த இணக்கப்பாடு தெரிவிப்பதாக செய்திகளில் கூறப்பட்டுள்ளது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட்.